அண்ணாமலை பல்கலைக்கழக வரலாற்றிலே இது ஒரு முத்தாய்ப்பான ஒரு மிகப்பெரிய போராட்டமாக அமைந்தது. இந்த போராட்டத்தை தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் இந்த போராட்டத்திற்கு முழுமையாக ஆதரவு அளித்தார்கள். அதில் குறிப்பாக எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்களும், திருமாவளவன் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களும், இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் எங்களுடைய அந்த வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்காக எங்க எங்களுடைய தொடர்ந்து முன்னெடுத்தார்கள். தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் இந்த போராட்டத்தினுடைய அனைத்து பிரச்சனைகளையும் உள்வாங்கிக் கொண்டு இதை ஒரு முறையான பேச்சுவார்த்தைக்கு நகர்த்துவதற்கு அவர் எடுத்த முன்முயற்சிகள் இதை ஒரு மிகப்பெரிய வெற்றியை அளிக்க அளித்திருக்கிறது. நேற்றைய தினம் நடந்த பேச்சுவார்த்தையிலே முழுமையாக எங்களுடைய பதினைந்து அம்ச கோரிக்கைகளும் ஒவ்வொன்றாக விவாதிக்கப்பட்டது. ஒவ்வொன்றும் விவாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட அந்த பதினைந்து அம்ச கோரிக்கைகளுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த பதினைந்து அம்ச கோரிக்கைகளிலே ஒன்றிரண்டுகள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கொள்கை முடிவுக்காக காத்திருக்கிறது. அவர்களுடைய கொள்கை முடிவையும் நமது நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் அவர்கள் தமிழக முதல்வருடைய அவர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்று தொடர்ந்து அதையும் நாங்கள் வலியுறுத்தி முழுமையாக வென்றெடுப்போம். இந்த இந்த ஒரு போராட்டத்தின் விளைவாக இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம் சீரமைக்கப்பட்டிருக்கிறது. ஓய்வூதியர்களின் வாழ்வாதார பிரச்சனை காப்பாற்றப்பட்டிருக்கிறது. அயற்பணியிடம் சென்றவர்களுக்கான அந்த அங்கீகாரம் பெறப்பட்டிருக்கிறது. எனவே இது எங்களுடைய ஒரு தொடக்கம். ஆனால் இந்த தொடக்க புள்ளியை நாங்கள் மிகப்பெரிய முற்றுப்புள்ளியாக வைத்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை காப்பாற்றி ஆசிரியர்கள் ஊழியர்களையும் ஓய்வூதியர்களையும் அயற்பணியிடம் மாற்றம் செய்யப்பட்ட ஆசிரியர்கள் ஊழியர்களையும் மிக பெரிய அளவிலே காப்பாற்றி வளமாக வாழ வைப்போம் என்ற நம்பிக்கை அண்ணாமலை பல்கலைக்கழக சங்கங்களின் கூட்டமைப்புக்கு இருக்கிறது. அதை வெற்றியாக நடத்தி முடிப்போம். எங்களுடைய பணி இன்றிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு துவங்குகிறது. எங்களுடைய போராட்டத்தை, இந்த நாற்பத்தொன்பது நாள் போராட்டத்தை இன்றோடு முடித்துக் கொள்கிறோம். அதற்கு ஒத்துழைப்பு அளித்த அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும், எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்களுக்கும், நமது உறுதுணையாக இருந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களுக்கும், உயர்கல்வித்துறையினுடைய செயலாளர் அவர்களுக்கும், நமது அண்ணாமலை பல்கலைக்கழக பதிவாளர் அவர்களுக்கும், ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர் அவர்களுக்கும், நாம்
தலைவர், குறிப்பாக மாற்று மாற்றுத்திறனாளி.
எனவே இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருந்த அந்த ஒருங்கிணைப்பு குழுவுடைய தலைவர் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.